பிரபஞ்சத்திடம் பேச முடியுமா? வணக்கம் அன்பர்களே. எல்லோருக்குமே தெரிஞ்ச ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி இது. பிரபஞ்சத்திடம் பேச முடியுமா? முடியும்னா அது எப்படி? அதைத்தான் இன்னைக்கு பேச போறோம், தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் ஈஸியா புரியுற மாதிரி. இப்ப நீங்க ஒருத்தர்கிட்ட பேசுறீங்கன்னா என்ன நடக்குது? நீங்க ஒரு ஒலியை எழுப்புறீங்க. அந்த ஒலி காற்று மூலமா அவங்க காதுக்கு போகுது. அப்புறம் அவங்க மனசுக்கு போய் அங்க ஒரு அர்த்தமா மாறுது. இப்ப இந்த பிரபஞ்சத்தை ஒரு பெரிய மனிதனா, ஒரு பெரிய ஆற்றலா நினைச்சு பாருங்க. இதுக்கு காது இருக்கா, வாய் இருக்கா? இல்ல. ஆனா நாம பேசுறோம்னு சொல்றதுக்கு வேற ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. இந்த வீடியோ உங்க கண்ணுல பட்டிருக்குன்னா கண்டிப்பா பிரபஞ்சம் ஏதோ ஒரு செய்தியை உங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இறைவழி தேடும் அன்பர்களே, பிரபஞ்சம்னா என்ன? ஆண்டவெளி, நட்சத்திரங்கள், பால்வெளி மண்டலம், அவ்வளவுதானா? இல்லவே இல்லை. இந்த பிரபஞ்சம் நீங்க சுவாசிக்கிற காற்று, நீங்க பார்க்கிற ஒளி, உங்க உடம்புல ஓடுற ரத்தம், உங்க மனதுல ஓடுற எண்ணம் எல்லாமே பிரபஞ்சம்தான். நீங்க இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இல்ல, நீங்களே தான் இந்த பிரபஞ்சம். இதுதான் முதல் ரகசியம். பிரபஞ்சம்ன்றது ஒரு பேரறிவின் கடல். நீங்க பேசாம அமைதியா இருந்தாலும் உங்க உள்ளுக்குள்ள ஓடுற ஒவ்வொரு எண்ணத்தையும், ஒவ்வொரு உணர்ச்சியையும், ஒவ்வொரு ஆசையையும் அது கவனிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க பிரபஞ்சத்தை வெளியில தேடாதீங்க. உங்க உள்ளுக்குள்ளேயே அது இருக்கு. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அதைத்தான் உள்மன சக்தின்னு சொல்றோம். அதாவது Subconscious Mind. இந்த உள்மன சக்தி பிரபஞ்சத்தோட ஒரு நேரடி தொடர்புல இருக்கு. உங்க ஆசைகளோ பயங்களோ எதை நீங்க அதிகமா உணர்றீங்களோ அதை உங்க உள்மனம் பிரபஞ்சத்துக்கு அலையாக அனுப்பிட்டே இருக்கு. நீங்க கேக்குறீங்களோ இல்லையோ பேசிக்கிட்டு தான் இருக்கீங்க. நான் பேசலைன்னா அது எப்படி பேசும் கேட்பீங்க.
நூ
அதுதாங்க இங்க இருக்கிற மர்மம். பிரபஞ்சம் உங்ககிட்ட நேரடியா உங்க தாய்மொழியில பேசாது. ஆனா அது உங்ககிட்ட பேசுறதுக்கு சில சங்கேத மொழிகளை பயன்படுத்துது. ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க வீட்டுல ரேடியோ இருக்கு. ஒரு பாட்டு கேட்கணும்னா நீங்க என்ன செய்வீங்க? அந்த பாட்டு எந்த ஃப்ரீக்வன்சியில ஒலிபரப்பாகுதோ அந்த அந்த அலைவரிசைக்கு ரேடியோவை டியூன் பண்ணுவீங்க, கரெக்டா? அதே போலதான் பிரபஞ்சமும். நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அதிர்வுக்கு உங்களை நீங்களே டியூன் பண்ணிக்கணும். நம்ம அதிர்வுன்னா என்ன? அது நம்ம எண்ணங்கள் தான். சராசரியா ஒரு நாளைக்கு ஒருத்தர் மனசுல அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணங்கள் தோன்றி மறையுமா. அதுல நல்ல எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள்னு மாறி மாறி தோன்றுமா.
நீங்க சந்தோஷமா இருந்தா ஒரு மாதிரி வைப்ரேட் ஆவீங்க. கவலையா இருந்தா வேற மாதிரி அதிர்வீங்க. நீங்க வெளியிடுற ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு அதிர்வலை தான். நாம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் பிரபஞ்சத்துக்கு அனுப்புறோம். இதுதான் நம்மளோட முதல் பேச்சு. நாமே அறியாம எப்பவும் பிரபஞ்சத்தோட பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ பிரபஞ்சம் நமக்கு எப்படி பதில் சொல்லும்? ஒலி மூலமா இல்லைன்னா வேற எப்படி? பிரபஞ்சத்தின் மொழி நம்மளோட தமிழ், ஆங்கிலம் மாதிரி வார்த்தைகள் இல்ல. அதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான் தெரியும். ஆம் மற்றும் கவனம். ஆம், எஸ். நீங்க எதை ஆழமா நினைக்கிறீங்களோ, எதை நம்புறீங்களோ, அதையே அது உங்களுக்கு திருப்பி அனுப்பும். ஐயோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது நினைச்சா பிரபஞ்சம் சொல்லும், ஆம், உனக்கு இப்படித்தான் நடக்கும். நான் இதை செஞ்சு முடிப்பேன், என் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா பிரபஞ்சம் சொல்லும், ஆம், நீ நிச்சயம் முடிப்பாய். நீங்க நினைப்பதையே தரும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். இதுதான் ஈர்ப்பு விதி, அதாவது Law of Attraction நாம சொல்றோம். இது ஏதோ புது மேஜிக் கிடையாது. இது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை இயக்கம். அடுத்ததா வந்து கவனம், அதாவது Focus. நீங்க உங்க கவனத்தை எங்க வைக்கிறீங்களோ அந்த ஆற்றல் அங்க அதிகமாகும். ஒரு செடியை கவனத்தோட பார்த்தா அது வளருது, கவனிக்கலைன்னா வாடி போகுது. அதே போல உங்க கவனம் எங்க இருக்கோ அந்த விஷயம் உங்க வாழ்க்கையில பூத்து குலுங்கும். சும்மா நினைச்சா மட்டும் போதுமா? பிரபஞ்சம் எப்படி ஒரு மனுஷனோட ஆசையை நிறைவேற்றும்? ஏதோ ஒரு செயல் வேணுமே. இப்ப இந்த பிரபஞ்ச புரிதலை கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். நம்ம பேசுறத பிரபஞ்சம் கேட்டாலும் நம்ம பேசுற விதம் ரொம்ப முக்கியம். கோரிக்கையா இல்ல நன்றியா? எனக்கு பணம் வேணும். இது ஒரு யாசகம் கேட்கிற மாதிரி இருக்கும். என் வாழ்க்கையில பணம் வரப்போறதுக்காக இப்போதே நன்றி. இது ஒரு ராஜா கேட்கிற மாதிரி இருக்கும். பிரபஞ்சம் எப்பவும் இருப்பவங்ககிட்டமே அதிகமா கொடுக்கும். நீங்க கண்கூடா பார்த்திருக்கலாம். ஒருத்தர் பணக்காரரா இருப்பாரு. அவர்கிட்ட பணம் மேல மேல சேர்ந்துகிட்டே இருக்கும். அதனால உங்ககிட்ட இப்போதே எல்லாம் இருக்கிறதா ஒரு நன்றி உணர்வோட பேசும்போது பிரபஞ்சம் அதை உண்மையாக்கும். உண்மையா உணர்வோடு பேசுங்க. சும்மா வாயால பேசுறதை விட நீங்க உங்க இதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த ஆசை நிறைவேறிட்டா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு உணர்ந்து பேசணும். நீங்க ஒரு காரை ஆசைப்பட்டா அந்த காரை தொடும்போது, ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தை இப்போதே உணர்ந்து பார்க்கணும். இந்த உணர்வு தான் பிரபஞ்சத்துக்கான உயர்ந்த அதிர்வுள்ள சிக்னல், அதாவது ஹை ஃப்ரீக்வன்சி. விட்டு கொடுத்தல், அதாவது லெட்டிங் கோ. நிறைய பேர் ஒரு ஆசையை பிரபஞ்சத்திட்டம் சொல்லிட்டு அப்புறம் அதை விடவே மாட்டாங்க. அது நடக்குமா, நடக்காதா, எப்ப நடக்கும் இன்னும் கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஒரு போஸ்ட் கார்டை போட்டதுக்கு அப்புறம் அது எப்படி போய் சேரும்னு நாம கவலைப்படுறது இல்ல, இல்லையா? அதே மாதிரி உங்க ஆசையை பிரபஞ்சத்திடம் கொடுத்துட்டு அதுக்கான வேலையை அது பார்க்கும்போது நீங்க நம்பிக்கையோட இருக்கணும். சரி, நாம நினைச்சது நடக்கலைன்னா அப்ப பிரபஞ்சம் பதில் சொல்லலைன்னு அர்த்தமா? பிரபஞ்சத்தின் பதில் என்னவா இருக்கும்? உங்களுக்கு ஏதாவது தோணுதா? இதுதான் கடைசி. ஆனா பாருங்க, ரொம்ப முக்கியமான பகுதி. நீங்க கேட்ட எல்லாமே நடக்குமா? இல்ல. பிரபஞ்சம் எப்பவும் நம்ம ஆசையை மட்டும் பார்க்காது, நம்ம ஆத்மாவின் தேவை என்னன்னு பார்க்கும். நீங்க கேட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு சரியான நேரம் இருக்கும். அந்த நேரம் வரைக்கும் பிரபஞ்சம் என்ன செய்யும் தெரியுமா? ஆட்கள், சந்தர்ப்பங்களை அனுப்பும். புதுசா யாரோ ஒருத்தர் உங்க வாழ்க்கையில வருவாங்க. ஒரு புதிய வேலை வாய்ப்பு வரும். ஒரு புதிய புத்தகம் கண்ணுல படும். இதெல்லாம் பிரபஞ்சத்தின் சின்ன சின்ன பதில்கள். இத புடிச்சுக்கிறது தான் நம்ம வேலை. பதில் வேற மாதிரி இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட பொருள் கிடைக்காம இருக்கலாம். ஆனா அதுக்கு ஈக்குவலா ஒரு நல்ல விஷயம் வேற ரூபத்துல வரலாம். அப்ப அதுதான் பிரபஞ்சத்தின் பதில்னு நீங்க புரிஞ்சுக்கணும். பதில் இல்லை என்று வரும்போது ஒரு ஆசை நிறைவேறலைன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும், உனக்கு இதைவிட பெரியது ஒன்று காத்திருக்கு, உனக்கு தெரியாத ஒரு நல்லது நடக்க போகுது. அப்ப தோல்வியை கண்டு பயப்படாம அதை பிரபஞ்சத்தின் வேறொரு விதமான பரிசா ஏத்துக்கணும். சரி, நாம நினைச்சது நடக்கலைன்னா அது நமக்கு நல்லதுன்னு புரிஞ்சுக்கணும்னு சொன்னேன். ஆனா இந்த பிரபஞ்சத்தோட உறவு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நிரப்புறது மாதிரி இல்லையே. ஆசையை சொல்லிட்டு நடக்கலைன்னா அப்படியே போறது இல்லை. இது ஒரு பயணம். செயல் பிரபஞ்ச நம்பிக்கை மாயம், அதாவது இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். நாம கேட்டது உடனே நடக்கலைன்னா நாம துவண்டு போயிடக்கூடாது. பிரபஞ்சம் நம்ம கிட்ட நீ இன்னும் தயாரா இல்ல, இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்யு சொல்லுதுன்னு அர்த்தம். நம்ம வெறும் கனவு காண மட்டும் இங்க வரல. அந்த கனவுக்கான சின்ன சின்ன செயல்களை நம்ம செய்யணும். ஒரு விதை போட்டா தண்ணி ஊத்தணும் இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிய பின்னாடி உங்க உள்ளுணர்வு சொல்ற வேலையை நீங்க நம்பிக்கையோட செய்யணும். உள்ளுணர்வு ஒரு கதவை திறக்கும், நீங்க தான் அந்த கதவு வழியா போகணும். அதுதான் உத்வேகமான செயல், அதாவது இன்ஸ்பயர்ட் ஆக்ஷன். இதுதான் பிரபஞ்சத்திடம் பேசுவதற்கான மிக உயர்ந்த செயல்முறை. பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி. உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷம், அன்பு, இரக்கம் இதெல்லாம் அதிகமா இருந்தா அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கிற பயம், கோபம், வெறுப்பு இதெல்லாம் அதிகமா இருந்தா அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பிரபஞ்சம் ஒரு மிகப்பெரிய கண்ணாடி மாதிரி. நீங்க என்ன காட்டுறீங்களோ அதை அப்படியே திருப்பி உங்களுக்கு காட்டும். அதனாலதான் ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு நல்ல அதிர்வலைகளை வெளியிடுறீங்களான்னு உங்களை நீங்களே செக் பண்ணிக்கணும்.
அன்பர்களே, பிரபஞ்சத்திடம் பேசுவது என்பது ஒரு மலைய புரட்டுற வேலையோ ரொம்ப கஷ்டமான வேலையோ கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கை முறை. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பிரார்த்தனை. உங்களுடைய ஒவ்வொரு உணர்வும் பிரபஞ்சத்தின் மொழி. உங்களுடைய ஒவ்வொரு செயலும் பிரபஞ்சத்துடன் ஒரு உரையாடல். இனிமேல் நீங்க கஷ்டமா இருக்கீங்கன்னா அது பிரபஞ்சத்துக்கு நீங்க அனுப்பும் சிக்னல். சந்தோஷமா இருக்கீங்கன்னா அதுவும் ஒரு சிக்னல். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு சக்தி வாய்ந்த சிருஷ்டிகர்த்தா, அதாவது பவர்ஃபுல் கிரியேட்டர். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் உங்களை நீங்களே உங்களுக்காக செதுக்கிக்கிறீங்க. உங்களுடைய பேச்சால், உங்களுடைய எண்ணத்தால், உங்களுடைய உணர்வால் இந்த உலகத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டே இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்கிற சக்தியை உணர்ந்து பிரபஞ்சத்துக்கிட்ட அன்போட, நம்பிக்கையோட, நன்றியோட பேசுங்க. அப்புறம் பாருங்க, இந்த பிரபஞ்சமும் உங்களுக்காக மட்டும் எப்படி வேலை செய்யுதுன்னு. கடைசியா, பிரபஞ்சம் எப்பயும் நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கு. அது ஒரு அலைவரிசை. நாம தான் நம்முடைய மனசை அமைதிப்படுத்தி அந்த அலைவரிசையை சரி செய்யணும். தியானம் செய்தீங்க, உங்க உள்ளுணர்வு, அதாவது இன்யூஷனுக்கு காது கொடுங்க. உங்க மனசுல ஒரு திடீர் எண்ணம் வரும் பாத்தீங்களா? அதுதான் பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுற சிக்னல். அதை நம்புங்க. பிரபஞ்சத்துல வந்து எல்லாமே இருக்கு. நீங்க கேட்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். உங்களுடைய நல் அதிர்வுகளை உயர்த்துங்க. உங்க வாழ்க்கை ஒரு அழகான அமைதியான ஆனந்தத்தோட வளமா இருக்கட்டும். லாஸ்ட் பட் not least, அடையாளம் தேடி அலையாதே, அது உன்னை தேடி வரும். அத கவனித்து நடந்தால் உன் வாழ்க்கையே விண்ணை தொடும். இது போன்ற ஆழமான அதே நேரம் எளிய முறையில ஆன்மீக ரகசியங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நீங்க செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ண வேண்டியதுதான். உங்க நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் உங்க அனுபவங்களையும் என் கூட ஷேர் பண்ணுங்க. ஏன் அது மத்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா கூட அமையலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.